பிரியப்பட்ட Kallodai viewers எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் 1802ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட 73 போராளிகளைத்தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்லலாம். நண்பர்களே, 1799ஆம் ஆண்டு திருநெல்வேலி பாளையங்களில் ஏற்பட்ட கிளர்ச்சியின் காரணமாக பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அதற்கு பின்பாக தன்னுடைய ஆட்சிக்கு எந்த விதமான அச்சுறுத்தலோ ஆபத்தோ நேராது என்று முடிவு செய்து ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது. அவ்வாறு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக கழகத்தை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்று போராளிகள் திட்டமிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் செய்த முயற்சி என்னவென்று சொன்னால், பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பாஞ்சாலங்குறிச்சியைச் சேர்ந்த ஊமைத்துரையையும் அவருடைய உறவினர்களையும் சிறையிலிருந்து மீட்டுக் கொண்டு வருவது என்று முடிவு செய்தார்கள். அவ்வாறு முடிவு செய்த அடிப்படையில் 1801ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி சிறையிலிருந்து சின்ன மருது சேர்வைக்காரனுடைய ஆலோசனையின் பேரில் சிறையிலிருந்து வந்தார்கள். சிறையிலிருந்து மீண்டு வந்த அடுத்த கணமே அடுத்த கழகத்திற்கு திட்டமிட்டு ஆயத்தமானார்கள். அவ்வாறு ஆயத்தமானவர்கள் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக காவல்காரர்களுடைய உதவியோடு கடுமையான கலகத்தை ஏற்படுத்தி தோற்றார்கள் என்பது வரலாறு. போர்க்களத்தில் வீழ்ந்தவர் போக எஞ்சியவர்கள் பாதுகாப்பான அரணை நோக்கி, பாதுகாப்பான இடத்தை நோக்கி நகரத் துவங்கினார்கள். அவ்வாறு நகர துவங்கியவர்களில் ஊமைத்துரை வடக்கு நோக்கி சிவகங்கை சமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்தார். பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரனுடைய தளவாய் பிள்ளையும் அவரோடு உடனிருந்த முத்தையா நாயக்கரும் தெற்கு நோக்கி நகர்ந்தார்கள். தெற்கு நோக்கி நகர்ந்தவர்கள் நாங்குநேரியில் இருந்த களக்காட்டில் இருந்த மறவர் காவல்காரர்களிடம் தஞ்சமடைந்தார்கள். தஞ்சமடைந்தவர்களை தங்களிடம் ஒப்படைக்குமாறு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அச்சுறுத்திய போதும் ஒப்படைக்க மறுத்தார்கள் மறவர் காவல்காரர்கள். தன்னுடைய சொந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களை தூதுக்குழுவாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அனுப்பி வைத்தது.
தூதுவாய் வந்த நபர்களிடம் இவர்கள் இருமாப்போடு பதிலளித்து அனுப்பினார்கள். எங்களுடைய ஒட்டுமொத்த உயிரும் இருக்கும் வரை நாங்கள் அவர்களை காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்று. இறுதியாக மறவர் காவல்காரர்களை எச்சரிக்கை செய்து 2 பிரகடனங்களை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வெளியிட்டது. பிரகடனங்களுக்கு பயப்படாத மறவர் காவல்காரர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டில் இறுதி வரை உறுதியாக இருந்தார்கள். மறவர் காவல்காரர்களை ஏதாவது ஒன்றை செய்து அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று முடிவு செய்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி 1801ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அவர்களை தோற்கடித்து தூத்துக்குடி சிறையில் அடைத்தது. சிறையில் அடைக்கப்பட்ட காவல்காரர்களோடு இணைந்து சிவகங்கை சமஸ்தானத்தில் வெடித்த கலகத்தில் மிச்சமிருந்தவர்கள் என்று கருதப்பட்ட வகையில் சிவகங்கை சமஸ்தானத்தினுடைய மன்னரும் மருது சகோதரனுடைய நம்பிக்கைக்குரிய தலைவருமாக இருந்த வேங்கம் பெரியன உடையத்தேவரும் சின்ன மருதுவினுடைய மகன் துரைசாமியும் சேர்த்தே சிறையில் அடைக்கப்பட்டார்கள். தென் தமிழகத்தில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக யாரெல்லாம் அணிதிரண்டார்களோ, யாரெல்லாம் தலைமை தாங்கினார்களோ அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் தூத்துக்குடி துறைமுகத்தில் இருக்கின்ற கிட்டங்கியில். இவ்வாறாக 73 போராளிகள் அந்த சிறையிலே இருந்தார்கள். அதில் 34 பேர் களக்காடு மற்றும் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த காவல்காரர்கள். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக எந்த ஒரு நபரும் எதிர்காலத்தில் திரண்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு உதாரணமிக்க தண்டனையை வழங்க முடிவு செய்த கம்பெனி போராளிகள் 73 பேரையும் கடல் தாண்டி நாடு கடத்த உறுதி எடுத்தது. தாங்கள் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி 1802ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 73 போராளிகளையும் இன்றைக்கு இருக்கின்ற மலேசியாவின் பினாங்கு தீவிற்கு நாடு கடத்தியது. 74 நாட்கள் கடற்பயணத்தில் 3 போராளிகள் இறந்தே விட்டார்கள். மிச்சம் இருந்த 70 பேரில் கடற்கரையில் இறக்கிவிடப்பட்டதும் 10க்கும் மேற்பட்டோர் பைத்தியக்காரர்கள். இவ்வாறாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக இந்த மண்ணில் உருவான எதிர்ப்பில் முன்னிலையில் நின்று தங்களுடைய இளமை காலத்தை, எதிர்காலத்தை இழந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களில் 1802ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நாடு கடத்தப்பட்ட இந்த தமிழகத்தை சேர்ந்த 73 போராளிகளும் அடங்குவார்கள். அவருடைய நாமம் நீடூடி வாழ்க.